Hi, good morning. காலையில் எழுந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு எப்போவுமே நான் இந்த ஜன்னல் திறந்து பார்ப்பேன். ஜன்னல் திறந்து பார்த்தா கோமாதா நிற்கிது. கோமாதா நீ குலமாதா அப்படி சொல்லிட்டு பாட்டு பாட தோணுது. ஆனால் போகிற போக்க பார்த்தா என் பசங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, வந்துட்டு நீ இப்படியே வந்து மாடு நாய்க்கிட்ட கோழிக்கிட்ட பேசிகிட்டு கூடிய சீக்கிரம் மம்மி நீ வந்துட்டு எங்களை எல்லாம் மறக்க போகிற, மாடு கோழிக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க, பார்க்குறதுக்கு எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற மாதிரியே தான் இருக்குது. அது என்னன்னு தெரில. டெய்லியும் இது முகத்தில் முழிச்சா காலையில் நல்லா இருக்கும். ஆனால் அது நான் சொல்கிற பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்குது. அங்கே போகாத, முள் நிறைய இருக்குது, கிழிச்சிக்க போகுது, அடிபட்டுற போகுதுன்னு சொல்கிறேன், ஆனால் கேட்க மாட்டேங்குது. நம்ம சொல்கிறத மனுஷங்களும் கேட்க மாட்றாங்க. ஆறு அறிவு இருக்க மனுஷனும் அஞ்சறிவு இருக்கிற மனுஷனும் கேட்க மாட்றாங்க. என்ன பண்ணுறது? ஆக மொத்தத்தில் என் பேச்சு யாருமே கேட்க மாட்டாங்கன்றது நல்லா புரியுது.